வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான சட்னி பார்க்க போகிறோம். இந்த சட்னியை சம்மர் சீசனில் மட்டும்தான் செய்ய முடியும். ஆமாங்க, இது சம்மர் சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இதில் இருக்கிற சத்துக்கள் ஏராளம். சட்னி கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் காரம், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பருங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். இது சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அட்டடாயின், இதுதான் அந்த water apple அப்படிங்கிற நீர்க்குமிழி, ப்ளம் ரோஸ். எத்தனை பேருங்க இதுக்கு? roseapple, Malabar plum. தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து நிறைஞ்ச பழம். கோடை காலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு பழம் இது. நான் வறட்சியை கோடை காலத்தில் இந்த சரும வறட்சியை போக்க இது ரொம்ப உதவியாக இருக்கும். கோடை காலத்தில் சாப்பிட வேண்டிய ஒரு பழம். இப்போ இந்த பழத்தை நான் முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இந்த பழத்தில் தான் சட்னி செய்ய போகிறேன். இதில் ஜூஸு, அப்புறம் வந்து ஜாம் எல்லாமே வீடியோ அப்லோட் செய்ய இருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. காயில் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. பழத்தில் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நான் ரெண்டுத்துலேயுமே செஞ்சு பார்த்துட்டேன், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பழம் காயில் செஞ்சதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கட் பண்ணி சின்ன விதை அதை அப்படியே எடுத்து வெளியில் போட்டுறேன். அப்படியே அழகாக பெல் மாதிரியே இருக்குது இதோடைய ஷேப் பாருங்கள். இதை வந்து அப்படியே நான் இப்போது கட் பண்ணி ஏதாவது பழம் வீணாக போயிருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடுறேன். ரெண்டு பழம் தான் கொஞ்சம் அப்படி இதுவாக வீணாக இருந்தது, அதெல்லாம் நான் கட் பண்ணி தூர போட்டுட்டேன். பழத்தில் ஜிங்க்கு, பாஸ்பரஸு, தாமிரம், பொட்டாசியம், அப்புறம் இரும்பு சத்து, அப்புறம் கால்சியம் சத்து, புரதம் எல்லாம் இருக்குது. விட்டமினில் விட்டமின் ஏ இருக்குது, அப்புறம் vitamin B one, vitamin B two, vitamin B three, அப்புறம் விட்டமின் சி கூட அதில் நிறைஞ்சிருக்கு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால தோல் பராமரிப்பு ரொம்ப அருமையாக பாதுகாக்குது. அதாவது சரும சுருக்கத்தை கூட இது போக்கு செய்யுது. சருமத்தை பளபளப்பாக வச்சுருக்க இது உதவுது. கோடைக்கு ஏற்ற ஒரு பழம் இது. அது மட்டும் இல்லை, இது வந்து பூஞ்சை எதிர்ப்பு பண்பு கொண்டு இருக்குது, ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டு இருக்குது, பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு கொண்டு இருக்குது, சிறந்த வலி நிவாரணி, இரத்த சர்க்கரையை குறைக்க கூட இது உதவுது. அது மட்டும் இல்லை, அழற்சி எதிர்ப்பு பண்பு கூட இருக்குது. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நார் சத்து அதிகம் இருக்குது. இல்லை நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்குது. அப்புறம் குடல் செரிமானத்துக்கு இந்த நார் சத்து மிகவும் உதவியாக இருக்குது. கல்லீரலை நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. நம்மளோட உடலில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் நீக்குகிறது. மேலும் இதில் வந்து ஆல்கலாய்டுலாம் இருக்குது. இதயத்தை இது பாதுகாக்குது, மாரடைப்பு வராமல் தடுக்கிறது, இதய பிரச்சனைகள் எதுவும் நெருங்காமல் இதயத்தை அழகாக பாதுகாக்கிறது. புற்றுநோயின் அபாயத்தை இது குறைக்குது. அதாவது இதில் வந்து விட்டமின் சி, விட்டமின் ஏ எல்லாம் இருக்கிறதுனால இந்த புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை இது தடுக்குது. நமக்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்குது, தாகத்தை தணிக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல வந்து நீரினுடைய அளவை நிரப்ப இது மிகவும் உதவியாக இருக்குது. ஏ சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. அதோடு இல்லாமல் வெள்ளை அணுக்களின் உற்பத்தியையும் இது தூண்டுது. இறக்கி வச்சிருக்கிற water apple, அப்புறம் புளி, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்று எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நாலே நாலு வெந்தயம். இதுதான். இதுக்கு இரும்பு வாணலியை போட்டு அது சூடானதும் கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு அந்த கடலப்பருப்பு கருகாமல் பருப்பை வறுக்கிறேன். பாருங்கள், வறுத்தது போதும். அதனால் இப்போ அதை அப்படியே ஒரு தட்டில் அதை எடுத்து மாற்றிக்கிறேன். அடுத்து அதே வாணலியில் கொஞ்சமாக புளி போட்டு புளியையும் வெறும் வாணலியில் அப்படியே அதை வறுத்துக்கிறேன். வறுத்து அதை எடுத்துக்கிறேன். அடுத்து அந்த வாணலியில் காஞ்ச மிளகா போடுறேன். நான் ரொம்ப காரம் போடுறதில்ல, வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது, எதுக்கு காரம் கம்மியாகவே போடலான்னு நான் ஒரு நீட்டு காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கேன். ஆனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன், போதும். இது வெந்தயம் பாருங்கள், நாலே நாலு வெந்தயம் தான், அதுக்கு மேலே போடாதீங்க, போட்டால் ரொம்ப கசக்கும். இப்போது அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதையும் இப்போ எடுத்துக்கிறேன். வறுத்து வச்ச அந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது நான் மிக்சி ஜாரில் பருப்பு, அது கூட வறுத்த அந்த புளி, அப்புறம் உப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே இப்போது அப்படியே போட்டு அரைக்க போகிறோம். உப்பு இப்போ கொஞ்சம் போடுறேன், அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய தூளும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அப்படி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து இப்போது நைஸாக அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது இதில் நாம் வாட்டர் ஆப்பிளை தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போது இதில் இவ்வளோ தான் பிடிக்குது, ரெண்டு செட்டாக போட்டு இப்போ அரைக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு, தண்ணி விட வேண்டாம். இப்போது மீதி இருக்கிற அந்த வாட்டர் ஆப்பிளையும் இப்போ இதிலே போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி விட வேண்டாம், நல்லா அப்படியே நைஸாக கொஞ்சம் மிக்சியை ஓட விடுவோம். வாங்க, பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கு. நான் கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. அந்த வாட்டர் ஆப்பிள் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதும். இங்கே பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டு. அரைச்சதுமே வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. வாட்டர் ஆப்பிள் பழத்தை தான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் இனிப்பு சுவையும் கொஞ்சம் அந்த காரம் அந்த புளிப்பு எல்லாம் கலந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோ சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஏன் இன்னும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இது சம்மர் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போது அந்த ச சட்னியை தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுந்து போட்டு, அப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காஞ்ச மிளகா போடலாம். நான் போடலை, ஏன்னா எனக்கு அந்த காரமே போதும்னு விட்டுட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலையை தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்து கழுவி பொடியாக நறுக்கி அதையும் அதில் போட்டு இப்போது அதை அப்படியே எடுத்து அந்த சட்னியில் கொட்டி நல்லா கிளறிட்டேன். இப்போது சூப்பரான water apple chutney ready. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.